பாகிஸ்தானின் ஒவ்வொரு அங்குலமும் பிரம்மோஸின் கட்டுப்பாட்டு எல்லைக்குள் உள்ளது. Operation Sindhoor நடவடிக்கை வெறும் டிரைலர் மட்டுமே என்று மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேசியுள்ளார். திட்டங்களுக்கு ஹிந்தியிலும் சமஸ்கிருதத்திலும் பெயர் வைப்பது குறித்து கருத்து தெரிவித்துள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், கீழடி அறிக்கை போன்றவற்றிற்கு மத்திய அரசிடமிருந்து பதில் வருமா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். வாங்கிய கடனில் மூன்றில் ஒரு பங்குக்கும் குறைவாக மூலதன செலவு செய்து மோசமான நிதி நிர்வாகம் செய்யும் திமுக அரசு என்று பாமக தலைவர் அன்புமணி குற்றம் சாட்டியுள்ளார். திராவிடம் குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் விளக்கம் சொல்ல வேண்டும் என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். டெல்டாக்காரன் என முதலமைச்சர் ஸ்டாலின் கூறுவது உண்மை எனில் நெல் கொள்முதல் செய்யும் விவசாயிகளின் நலனை காக்க வேண்டும் என்று தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் நயினார் நாகேந்திரன் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக சுமூகமான பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. முடிவு எட்டப்படும் போது தகவல் தெரிவிப்போம் என மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார்.